Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் புதிய குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டுக்கு புதுசாக விண்ணப்பிச்சுட்டு நமக்கு எப்போ ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக வந்து இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம்லலாம் நம்ம புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புது ரேஷன் கார்டு உங்கள் பேரில் தனியாக இருக்கணும். ஸோ அந்த அடிப்படையிலையும் நிறைய பேர் வந்து இப்போ கடந்த வருடம் வந்து விண்ணப்பித்தவங்க இன்னும் வந்து ரேஷன் கார்டு கைக்கு வரல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டு புதிய விண்ணப்பதாரர்களுக்கு எப்போ கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். New ration card issuance will begin this month. அதாவது புதிய குடும்ப அட்டை வழங்குவதற்கான அந்த பணிகள் இந்த மாதம் துவங்கும் அப்படின்ற செய்தி தான் இப்போ நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் கடந்த வருடம் அல்லது அதற்கு முந்தைய அந்த வருடங்களில் வந்து இந்த குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 3.10 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெறப்பட்டு அதில் அந்த விண்ணப்பங்கள் வந்து முறையாக பரிசீலனை செய்யப்பட்டு 2 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விண்ணப்பதாரர்களுக்கு இந்த மாதம் முதல் அந்த குடும்ப அட்டை வழங்குவதற்கான அந்த பணிகள் ஆரம்பிக்க இருக்குது. இப்போ கடந்த சில மாதம் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பெறப்பட்ட அந்த 3.10 லட்சம் விண்ணப்பங்களில் ஏற்கப்பட்ட 2 லட்சம் விண்ணப்பதாரர்களுக்கு அவங்களுடைய கார்டு, அதாவது விண்ணப்பம் வந்து முழுமையாக பரிசீலனை செய்யப்பட்டு அவங்களுடைய அந்த குடும்ப அட்டை வழங்கும் பணி அப்படிங்கிறது இந்த மாதம் துவங்கும் அப்படின்ற முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து அடுத்து வந்து குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்கணும். ஸோ நமக்கு வந்து எப்போ ரேஷன் கார்டு வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த குடும்ப அட்டை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுடைய அடுத்த, அதாவது குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் ஆகட்டும், அல்லது வந்து பொங்கல் பரிசு தொகுப்பாகட்டும், அல்லது வந்து ஒரு மழை நீர் அந்த மழை காலத்தில் வழங்கப்படக்கூடிய அந்த வெள்ள நிவாரணம் ஆகட்டும், ஸோ இது மாதிரியான உங்களுக்கான அந்த சலுகைகள் எல்லாத்தையுமே பெறுவதற்கு ஸோ உங்களுடைய அந்த குடும்ப அட்டை, புதிய குடும்ப அட்டை உங்களுக்கு கைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் அடுத்தடுத்த கட்டமாக உங்களுக்கான சலுகைகள் மற்றும் அரசு திட்டங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நீங்கள் தனியாக நீங்கள் விண்ணப்பித்து பெற முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப அட்டைக்காக நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய குடும்ப அட்டை விண்ணப்ப நிலை வந்து இப்போ என்னவா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்களே வந்து உங்களுடைய மொபைல் மூலமாகவே நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம். ஸோ இந்த பேஜில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கீழே வாங்க, கீழே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த விண்ணப்பத்தின் நிலை பற்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்கும்.
ஸோ இதில் மின்னணு அட்டை சேவைகள். ஸோ அந்த தலைப்பு கீழே உங்களுக்கு புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணவே இல்லை, உங்களுக்கு வந்து புதிய அட்டை விண்ணப்பிக்க வேண்டிய தேவை இருக்குது, ஆனால் அப்ளை பண்ணலை அப்படின்னா இந்த புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அந்த ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது வந்து இ-சேவை மையம் மூலமாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகவல் வந்து முறையாக பதிவு செய்யப்படும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி விண்ணப்பிச்சிட்டீங்க, உங்களுடைய விண்ணப்பத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை. ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, மின்னணு அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலை அப்படின்ற அந்த தலைப்பு கீழே குறிப்பு எண் அப்படின்ற கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அந்த பிரிண்ட் அவுட் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று இருக்கும். ஸோ அந்த நம்பரை நீங்கள் இதில் டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்ற அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் மொபைல் மூலமாக, அதாவது உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாகவே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கு, உங்களுடைய விண்ணப்பம் வந்து என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிற அந்த தெளிவான தகவலை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் நமக்கு வந்து இப்போ அந்த 3.10 லட்சம் அந்த விண்ணப்பங்கள் வந்து 2 லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய விண்ணப்பத்தினுடைய நிலை என்ன, ஏற்கப்பட்டிருக்கா, அந்த கார்டு எப்போ வரும், அதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் இந்த ஆன்லைன்லேயே பார்த்து தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும்.
புதிய குடும்ப அட்டைக்காக அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு அந்த ரேஷன் கார்டு எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆவலோட நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான அந்த ரேஷன் கார்டு எப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றின முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.